உங்க அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் 10.5. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்? குடியரசுத் தலைவராக இருந்த ஜனாதிபதி ஆக இருந்த வெங்கட்ராமன் அவர்களை ராஜ்பவனிலே பார்த்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்தோம். அப்பொழுது அவர் சொன்னார், எங்க ஜாதிக்காரங்க உத்தரப்பிரதேசத்துல சமையல்காரராக இருக்காங்க, குதிரை வண்டி ஓட்டுறாங்கன்னு அவர் ஜாதியை பற்றி. நான் பக்கத்தில் இருக்கிற தீரன்கிட்ட சீடிட்டு போகாத இடத்திற்கு நாம் வந்துட்டோம், சந்திக்கக்கூடாத ஒரு நபரை சந்திச்சுட்டோம், வாங்க போகலாம் அப்படின்ட்டு போய் அவர் இன்னொன்று சொன்னார். இந்த கேரளாவில் ஈழவாசன ஒரு ஜாதி, அவங்க டெல்லியில் மத்திய அரசில் எல்லா உயர் பதவிகளிலும் அவங்க தான் இருக்கிறாங்க. உலகம் பூரா அந்த ஏழை ஜாதி தான் பெரிய பெரிய உத்தியோகத்தில் இருக்காங்க பன்னாட்டு நிறுவனங்கள் அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தில் வண்டி ஓட்டுறாங்க அல்லது சமையல் வேலை செய்கிறாங்க, ரிக்ஷா ஓட்டுறாங்கன்னு சொல்றது சரி. ஆனால் இன்னொரு ஜாதி கீழே அடித்தளத்தில் கிடந்த ஜாதி முன்னேறி படித்து முன்னேறி அவர்கள் இப்படியெல்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்லி பொறாமப்பட்டு சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சாதி ஈழவாசு. அந்த சாதியிலிருந்து 4 முதலமைச்சர்கள் வந்திருக்காங்க. 4 முதலமைச்சர்கள். ஆனால் எங்கே நல்லா குடிங்கோ, குடிச்சிங்கன்னா உங்கள் ஜாதி முன்னேறிடும். எவ்வளோ நாளும் உற்பத்தி பண்ணுறோம் நாங்கள். பீர் வேணுமா, ஒஸ்கி வேணுமா, கிஸ்கி வேணுமா, ரம்மு வேணுமா, ஜிம்மு வேணுமா, அது வேணுமா, எல்லாம் நாங்கள் தாராளமாக உற்பத்தி பண்ணுறோம், குறையில்லாமல் செய்கிறோம் அப்படின்னு இங்கே குடிக்க வைக்கிற இந்த மகானுபாவர்கள், அதிலிருந்து இந்த மக்களை மீட்க முடியாத என்று தவிக்கிற நான் இப்போ கவிஞர்கள் பேசும்போது கூட 2-3 பேர் சொன்னார்கள், ஊமை ஜனங்க.
முதல்வர் stalin அவர்களை கோட்டையில் சந்தித்து 35 நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தேன். 10.5 சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி. அப்போ நான் சொன்னேன், தம்பி, இந்த ஊமை ஜனங்களுக்கு உங்களை விட்டால் யார் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி தலையாட்டினார். ஆனால் இந்த ஊமை ஜனங்கள் இன்னும் ஒரு 2 மாதத்தில் பேச போகிறாங்க. ஊமை ஜனங்கள் பேச போகிறாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, நாடே கிடுகிடுக்க, நாடே ஸ்தம்பிக்க, ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச, ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய கோலோச்சுவது போதுமடா சாமி என்று விட்டு ஓட, இந்த ஊமை ஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போறாங்க. இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது. ஏன் உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்கள் கேட்குறோம் 10.5. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில் நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டால் நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்கள் முதலமைச்சர்? ஆக ஏதோ நடக்க போகுது, நடத்தி காட்ட போகிறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது. ஆக குழந்தைகளே, பிள்ளைகளே, நீங்கள் நல்லா படிங்க. நல்லா படித்து பெரிய அதிகாரத்துக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் நீங்கள் வேலை செய்யணும். மேலும் மேலும் படிக்கணும். IAS, IPS அந்த மாதிரி பதவிகளெல்லாம் நீங்கள் படிக்கணும், போகணும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த கலை நிகழ்ச்சி நடத்திய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள் அற்புதமான கலைகளை இவர்கள் கற்றிருக்கிறார்கள். பல முறை நான் பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட அற்புதமான கலை நிரம்பிய இந்த கலை வடிவமாக விளங்குகின்ற இந்த பிள்ளைகள் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.